முட்டத்தூர். இரண்டாவது முத்து விழுந்த இடத்தில் இறையானூர். மூன்றாவது முத்து விழுந்த இடத்தில் முளச்சூர். நான்காவது முத்து விழுந்த இடத்தில் மாரிப்புத்தூர். ஐந்தாவது முத்து விழுந்த இடத்தில் ஆராசூர். ஆறாவது முத்து விழுந்த இடத்தில் மதுராந்தகம் ஏரிக்கரை. ஏழாவது முத்து விழுந்த இடத்தில் பூவிருந்தவல்லி. பார்வதா, இந்த ஏழு முத்துக்கு விழுந்த இடத்தில் ஏழு அவதாரத்தை எடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மூத்தவளாகி தலை சிறந்தவளாகி முதல் முத்து விழுந்த முட்டத்தூர் கிராமத்திலே நீ செல்லியாக அவதாரம் எடுத்து எப்போது இந்த பரமனை பகைத்து சென்றாயோ பூலோகத்தில் ஒரு மனிதனுக்கு வரத்தை கொடுத்துவிட்டு அவனிடத்தில் படாத இன்னல்கள் துன்பத்தை துயரத்தை அனுபவிக்க வேண்டும். கொடுத்த சாபம்.
வணக்கம். பட்டாத வழக்கு தமிழகத்தை மாடு கட்டி மறுத்தால் மாலாத்திரம் என்று ஏழு கட்டி மறுத்தாம் இத்தமிழகம். இத்தமிழகத்திலே நீர்வளம், நிலவளம், குடிவளம் உயர்ந்திருக்க இத்தமிழகத்தில் பகுதி குடித்தான் இந்த முட்டத்தூர் கிராமம். இந்த முட்டத்தூர் கிராமத்திலே 1000 வேலைக்கு சொந்தக்காரனாக சந்திரசேகர ஜமீன்தார், சந்திரசேகர ஜமீன்தார் மேற்கொண்டு சீர சிறப்பான வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வர வேண்டிய
ஜமீன்தார் வாகி ஜமீன்தார் வாகி ஜமீன்தார் வாழ்கவே. வாகி ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார் வாழ்க ஜமீன்தார் வாழ்கவே.
யாரா நீங்க?
கட்டடிக்க ஐயா ஐயா, என்ன கண்டு போட்ட கட்டடிக்கிற மாதிரி ஐயோ, அடிக்காதே ஓவுது. ஆட்சி கிடக்குறாண்டி அம்மா. வாத்தா சரியான பூனை காய்ச்சலியா நீ? This is உங்க அம்மா கெவுரு வட அடிக்கிற குடியாடா புரோக்கர் பண்ணுவையா?
பாரு, உங்க அம்மால நான் நேரம் போல இருக்க மாட்டேன். பலார் பலார் ஒத்தா நீ அடிக்கிட்டேடா, எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு தெரியுமா?
யாரு அப்படி கேள்றா?
ஒத்தா நீ அடிச்சு நான் செத்துட்டேன், எங்க அம்மாவை புள்ள கொடுப்பானா நீ?
ஏய் யாரா டேய், மேட மேல வந்தா என்ன பேசுறேனே தெரியா?
எல்லாம் கட்டத்தான் தலை பேசுகிறா.
எல்லாத்த கரெக்டா பேச. நீ அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ இருக்கா ஒருத்த நேரம் சரியில்லை நீங்க.
எங்க அம்மா இருக்கா? நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற?
உம்மால சாம அடிக்கிட்டாங்க சாமானா நாலு நல்லா இல்லை இன்னைக்கு.
சித்திர மாசம் வேணா வைகாசி மாசம் எடுத்துக்கலாம்.
முன்னேறு
இங்க நாள் நல்லா
நீ ஏன்டா அவரு வாயில வைக்கிற?
என்னடா
ஏய் வரல சொன்னமா பலால வச்சிருவேன் நான்.
யார் எப்பேற்பட்டவன்?
ஆத்தா உம்மால கேட்டா தெரியும். அடிக்காதயா, அச்சிங்க அடக்குறாண்டி அம்மா.
யா போய்
ஓய்
மாலை சிரிச்சாலும் சூத்து அல்ல எரியுதுற எனக்கு சொன்ன சாமி.
யாருக்கா
உர்றா டேய், நம்ம பையன்டா உர்றா.
யார் நம்பையா?
அவன் நம்ம பையன் விடுங்க.
அப்படி சொல்லு.
அவன் வாத்து சூத்து தெரியாதுல.
இது எந்த இடம்?
பொதுவான இடம், நாடகம் வைக்கிற இடம், நாடகம் வைக்கிற இடங்க.
எது? ஜமீன்தார் அரசவை. இங்கு வரும்போது அடக்கம் தேவை.
அடக்கம் அமரருக்கு வரகாத்துகள் அன்றாரு கீக்கம் கீதிரி அம்மா.
அதுக்கு என்ன ஸ்பெஷலிஸ்ட் அவரு?
எனக்கு முன்னாடி ஏன்னா உங்களுக்கு காலதாமதம்?
ஐயா உங்க பாலாத்தான் வேகமா மாத்துக்க. என் வீட்டுக்கார ஒரு முண்டை, அவருக்கு இருக்க பெரிய சட்டை, அவன் எடுத்து அடிச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கு 200 உண்டை, அவன் துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துணுங்கன்னு வந்து உண்டாண்ட.
உண்டே சண்டை வர்றா உண்டே மேல கை வைக்கலாமா? படவர் ராஸ்கோல்.
உங்க அம்மா இன்சூரன்ஸ் ஏதே சாக பாருங்க.
யாரு? யாரா?
என்னடா?
யாரு? என்னடா?
நான் ஊர்ல பெரிய ஆளு நானு.
யாரு?
என் வீட்டுல அடங்க மாட்டேன், தண்ணி தெளிச்சு விட்டாங்க.
ஊர்ல நீ தான் பெரிய ஆளு.
அதுல கிடையாது. மொத்தம் நீ எல்லாம் பேசிட்டு தான் அடிப்பேன், நான் அடிச்சு தான் பேசுவேன் நான்.
யாரா?
அம்மா என்கிட்ட எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
அவன் பெரிய பொட்ட ரவுடி,
ஏய் ஏய்
அந்த பேட்ட ரவுடி.
அப்படி
அச்சி கீடா உர்றா டவுசர
தெரியல. சாப்பிட்டாங்களா பாவம்.
அசிங்கமா சிரிச்சா வாய் மணி சாட்டா. ஏய் அந்த மாதிரி சிரிக்காதப்பா. வார்த்தை பல்ல கட்சிக்கு நடிக்கிறாண்டி அம்மா.
ஏய் அதானே அப்படி சொல்றா.
தெரியல. உன் சவுத்து தலைமால அடிச்சுக்கிறா. தாய் இல்லாத புள்ளடா அவரு. மத்த தலைமால அடிக்கிறா.
உன் பங்கு தீர்ந்தா?
எங்க அது
அவரு சொல்லிட்டு அடிக்கிற? சாரி பத்தி டிஸ்டர்ப். ஐயோ சாரி.
ஆமா, டேய், யாரு
உடுங்கடா டேய், உடுங்கடா
எஸ்
உடுங்கடா?
உடுங்கடா டேய், கம்முனுடா டேய். என்னடா சும்மா இருக்க மாட்டேறியா? அவனை சொல்றேங்க.
யாரு கரண்ட் ஒரு நம்ம உடுங்குறாரு?
ஏங்க உன்னை சொல்லுங்க பருப்பு பிரபு.
யார் பொறுப்பு? பிரபு.
நீ என் சாமா இல்லையா?
யாரால என்ன அவனுக்கு கால தவறா?
சாமி, sit down please, come on.
ஆகட்டும்.
உக்கா யாரு? உக்கா யாரு?
யாருக்கு?
உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ உங்க அக்காவுக்கு சீமந்தம் பண்றதுக்கு கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சு தான் தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு
ஐயோ ஐயோ,
அடிக்காதீங்க, வலிக்குது.
நினைச்சு வந்த நேரம் மன்மத
மெல்ல மெல்ல அடிங்க மாமா.
என்னடா ஆச்சு?
காலை மாற மாற நானும் மாத்தி ஐயா.
பார்த்து ஆறுல பத்தாது போயிட போற.
உட்காருங்க ஐயா, கோவப்படாத, கொரோனா ஒரு உட்காரு
நீ போவாது இருந்தா போதும், உக்காரு.
யாரு?
என்ன சொல்லிங்க சாமி?
உட்காருங்க ஐயா.
அப்படித்தானே.
என் பருப்பாச்சு ஒன்னு சொல்ல முடியும்.
ஏ பிரபு,
என்னடா மச்சான்?
ஏய், பீரோல துணி மாட்டிக்கிட்டுடா.
ஏ பீராளிடா ஓய் மச்சான், ஜட்டி உள்ள போட்டு மேல போட்டாங்க. ஷியாம் ஷியாம் பப்பு ஷியாம்னா ஓய், இதுல வேற பூ போட்ட சட்டி.
பாபா
ஓய்
பூ போட்ட சட்டி இல்லடா, பூமர் சட்டிகள். ஆண்கள் அணிந்து மகிழ பூமர் சட்டிகள் வாங்கி விட்டீர்களா?
ஆமா, என்னது?
வாங்கி விட்டீர்களா? நான் வாங்கி விட்டேன், நீங்கள் வாங்கி விட்டீர்களா? அதேதான்.
அடிக்காதுடா, முட்டை கட்ட ஒட்டுக்கு.
என்ன முட்டவா?
ஆமா முட்டை தானே ஆய வச்சுக்கிறா.
ஆம முட்டை.
மேல நல்ல மாமா பத்துக்குது.
டேய், ஆம முட்டை மேல நல்ல பாம்பு.
பத்துக்குது.
ஆம முட்டை வச்சுக்கிறேன். எப்ப கொஞ்சம் வரைக்கும்
நாளைக்கு போச்சா நாளான்னைக்கு படம் எடுத்துரும்.
பணம் எங்கடா ஆய் இருக்குது?
அப்ப நல்ல ஆமா, எது பத்துக்குது?
உள்ள பத்துக்குது. அது அது பாத்து
எங்க பத்துக்குது?
டேய், எங்கடா பணம் இருக்கு போகுது?
முட்டை கட்டு.
அதானே
அது எடுக்கும் போது எடுக்கும், உட்காரு.
டேய், ஏன் சக்தி?
எத்தா தாங்க மாட்டேன்.
நான் உள்ள போடுவேன், வெளியே போடுவேன், போடா போடு வருவேன்.
அவர் சௌகரியம் உனக்காடா கம்முடா.
நான் 4 நாளா கீச்சு போடுவேன்.
ஆமா, அவுத்து போட்டு கூட வருவாரு உனக்காடா. உட்காரு. ஏய் கோபப்படாத, குசு வரும், உட்காரு.
யார் சொல்லுவேன்?
எழுந்து எழுந்து உட்காரு, தாய் வரும்.
ஆமா ஆமா.
சொல்லுங்க சாமி.
ஏண்டா உனக்கு கால தாமதம்?
கால் மேல கால் போடாத, விட்டா வரும், கீ போடு.
அதெல்லாம் ஸ்டைல் அவரு.
ஏண்டா உனக்கு கால தாமதம்?
எங்க அம்மாவுக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உம்மாவுக்கு ஆசை.
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு.
என்ன வயசு இருக்கான்?
ஒரு 47 நடக்கும்.
ஏண்டா 47 வயசுல உங்க அம்மாவுக்கு ஆசை வருது?
எந்த ஆசை சொல்லுங்க?
நீ தான் சொன்ன எங்க அம்மாவுக்கு ஆசைனே.
ஒரு புள்ள இருக்கிறனே கல்யாணம் பண்ணி பாக்கணும் எங்க அம்மாவுக்கு ஆசை.
ஏய், பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதா? உங்க அம்மா லப்டா போவாயா? கம்முனுக்குறாங்கண்ணா. பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமாங்க.
பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பேரனா பெற்ற பெற்று கொடுத்தா பாத்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
உக்காந்துக்கள் டூருக்கு போவாங்க.
இத ரொம்ப நாளா மனசுக்குள்ளே வச்சுக்கிறாங்க.
வச்சுக்கிறாங்க.
இது என்கிட்ட சொல்லான்னு பாக்குறா, நான் வீட்டுல இருக்கிறது இல்லை.
ஏன் மானாரியா என்ன என்ன எல்லைய வர்றாங்க?
ஏய் ஆக்சுவலி நான் ஒரு டிரைவர்.
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஏய் லாரி டிரைவர் லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது.
ஏய் லாரி டிரைவர் சொல்லண்டா. ஏம்பா வெளி மாநிலம்னா
அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டுவாங்க.
அமெரிக்காவுக்கே லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்.
எஸ்யா நேரா போனா சென்னை ஹார்பர்ல லோடு ஏத்திட்டு எனக்கு லோடு ஹாங்காங்கில் கட்டுது.
லோரி ஏத்துக்க ஹாங்காங் கட்சிக்குது.
அங்கிருந்து நேரம் ஹாங்காங் வந்தேன். ஹாங்காங் வந்தோடனே எங்க அம்மா போன் பண்றான், பையா இன்னைக்கு நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்து விருப்பத்து கேட்கறான்.
அந்நேரத்துக்கு போன் பண்றாங்க, மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன்.
ஏண்டா?
இந்த லெக்கிங்ஸ் டி ஷர்ட்டு சூத்த தூக்கி
ஏய் யார் அவன்? மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்ட.
நேரா போனாங்க ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தா வேற வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
கல்யாணத்துக்கு நாள் வச்சிட்டாங்க. பாரு.
நான் ஹாங்காங்ல இருக்கிறேன்.
ஆமா வர பையன்றாங்க.
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான். லாரி எதுவுமே செட்டில் விட்டுட்டு வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஹாங்காங்ல இருந்து வாடகை சைக்கிள்லயே.
ஏசியா ஐயா வாடகை சைக்கிள்ல வந்துட்டேன். வேகாம நைட்டு இல்ல வந்துட்டேன்.
வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
அன்னைக்கு காலைல கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன நாள் எனக்கு ஐயோ அடி நறுமல
கல்யாணம் முடிஞ்சா என்ன முதல் இரவு?
உன்னை
சாமி. இல்ல சாமி இல்லைங்க,
எடுக்கிறியா?
இல்ல இல்ல வீட்டுல இல்லைங்க, வீட்டுல இருக்கிறேன் நான் அங்க
யாருக்கிட்ட தான் பேசுவ?
ஐயா ஐயா புளியாம உங்களுக்கு மாரி உழுகுறாண்டி அம்மா.
நடக்கிறதுங்க சொல்றேன்.
இனி பிடிப்பதாக இருந்தால் என்னை பிடிக்காது.
ஆமா
ஆமா
அதோ ஒருத்த சும்மாங்கிற அவனை பிடிச்சிக்கோ.
ஐயோ அவன் எனக்கு மேல தாண்டி இருக்கிறான்.
அவனா அவனை போய் புடிச்சுனா கரண்ட் வச்சு சாவு வச்சுடுவான்.
வேணாம்,
அவன்கிட்ட போவாத.
சாமியா அன்னைக்கு நைட்டு எனக்கு முதலரு
வயிறுல எலி பிடிக்கிற பொழுது
ஆமா
எனக்கு நாடி நறுவல.
இடிக்குது.
நானு உள்ள கட்டில மலை உட்காந்துங்கிறேன். என் மண்டாட்டி பால் பத்தின உள்ள வந்தான்.
உள்ள வந்தா ரைட்டு டமாலு, கதுவு டமாலு.
உள்ள வந்தால லைட்டு டமாலு, கதவும் டமாலு. என் பக்கத்துல உட்காந்துட்டு மாமானு கைய வச்சாயா.
ஏன்டா கை வச்சா?
கைய
ஓனர் போன் பண்ணிட்டான்.
ஏன்டா ஓனர் அந்நேரத்துக்கு போன் பண்றாரு?
லோடி ஏற்றி திரும்பணும், லோடி ஆத்தனை வாடா வந்தாங்கன்றான்டா.
போச்சுடா விஷயமே கெட்டு போச்சுடா.
நான் ஒரு ஆள் என்னடா செய்வேன் நான்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா? ஹாங்காங்ல லோடு ஏத்த பாப்பனா, மெட்ராஸ் ஏத்த இறக்க பாப்பனா?
அப்படி விளக்கமாக மொத்த சொத்த பூண்டு
என் பூண்டு தான் ஆகாது உனக்கு. ஈச்சி கும்பலா ரசவை சாப்பிடுங்க.
இல்ல
ஒரே நாட்டம்.
டாட்டா இருக்கும்.
கொஞ்ச நேரம் அறிவு இருக்காதுடா அவனுக்கு.
ஏய் அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு?
ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கும்.
ஆமா
கண்டிப்பா.
ஓனர் போன் பண்ணோன்னு இந்த விஷயத்தை எதுவுமே என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேங்க. முதல்ல என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேன். அதுக்கு என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா மாமா போனா தான் என் காலில் சம்பாதிக்க முடியும்.
என்ன சொன்னா?
ஆமா
ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்கள்னா நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம்.
அடடா ஆத்து தண்ணி ஆச்சு மாத்துக்கு கஞ்சி தண்ணி தானே எப்பனாலும் மொண்டுக்கலாம், எப்பனாலும் குடிச்சிக்கலாம் மாமா.
அத சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போன முதலில் மண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா ஃபர்ஸ்ட் நைட்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
ஏய் என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி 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 ட்ரிபிள் பத்தினி ஆகும்.
உன் மண்டாட்டி பத்தினி. அது என்னடா ட்ரிபிள் பத்தினி?
நொலாயினி நொலத்தாங்க சந்தல பேதி ஐயோ என்ன சொல்லுவாங்களாடா.
சங்கில பேதி இல்ல கரமில பேதி. நளாயினி நிலத்தங்க சந்திரமதிரா.
கிண்ணி கேக்குற அந்த வழியில வந்தவோ என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஏய் கற்பு கரசு கண்ணகி. ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியல.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியலன்னா அப்ப என் பொண்டாட்டி என்ன
இல்லைங்க இல்லைங்க, அது என் கதை தான் சொல்றது, என் கதை தான்.
பேசிக்கிட்டு யாருக்கு அது சொல்றது? உங்க தானே.
ஆமா ஆமா தப்பு தான்.
உன் பொண்டாட்டி பத்தி தான் பேசுறோம், என் பொண்டாட்டி பத்தி பேசலாமா?
இனிமே அவன் பொண்டாட்டி நான் போக மாட்டேன்.
பொண்டாட்டி கதிக்கு சொல்றா.
உன் மொண்டாட்டினா போக மாட்டேங்க.
ஏய்
ஏய், ஏன்டா மாத்தி மாத்தி பேசி கிடப்ப? நீ ஏன்டா அவர் பொண்டாட்டி இசுக்கிற?
எங்கப்பா எங்க இஷ்டம் நீ பார்த்தா கதையே
அந்த கதையில ஏன் இசுக்கிற? கதை விட்டுக்கிற ஐயா. உக்காரு.
கதையை விட்டுக்கிறேன்.
அப்பப்ப எழுந்து எழுந்து உக்காரு.
கதையை விடாத.
உன் பேரு ஆதி மூலமா?
ஆமாண்டா, அவர் ஆதி மூலம், இவர் ஜோதி மூலம், இவர்
ஏய் குடும்பத்துல மூலம்
குடும்பத்துல மூலம்டா.
சாமி. அன்னைக்கு மொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான், வேலைக்கு கிளம்பி போன்ட்டான்.
ஆமா,
நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்துல ஹாங்காங் போனேன்.
அங்க போயிட்ட.
ஹாங்காங் போன லாரி ரெடி ஆச்சு, லோடி ஏத்தி அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆகுது சென்னை வர்றதுக்கு.
ஹாங்காங் சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம், ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்கறா.
சிமெண்ட் லாரி மெச்சு ஓட்டுறீங்க. ஒரு மாசம் ஆச்சு என் மொண்டாட்டி மூஞ்ச பார்த்து.
ஆமா, கல்யாணம் தான் முதல்ல நடக்கலையே.
சென்னை வந்தோன்னு யோசனை பண்ண, கல்யாணம் முதல்ல விட்டுட்டான். இன்னைக்கு நான் போய் முதல்ல வச்சுக்கலான்னு
ஒரு மாசம் ஒருத்து வாரமே இன்னைக்கு முதல்ல நடத்தின 6 வாரமா கிளம்புற.
கால வண்டி 100ல கிளம்புது எனக்கு.
ஐயோ,
நேரா இல்ல நேரா ஊட்டான 11 மணி இருக்கும்.
நீ எதுக்கு தள்ளியாரு?
நேரா போய் கது தட்டா இந்த மொண்டாட்டி பால் பயத்துட்டு நான் மொண்டாட்டி தலை தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கறாயா.
அண்ணா
ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது என்ன?
ஏய் வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
ஏய்
அது கிடையாதுடா. பெண்களுக்கு என்று மாதந்தோறும் வந்து மாதவிடா.
அடே 3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்றாங்க, அது அவன் முன்னாடி வந்துச்சு.
என் மொண்டாட்டி குளிக்கிற வேலை பழுகு.
பாரு,
எங்க அம்மா நேரா வந்தாங்க. பையா 7 நாளைக்கு ஒண்ணு சேர விட்டது ரெண்டும்.
போச்சுடா, விஷயமே கட்டு போச்சுடா.
போச்சுடா போச்சுடா.
எனக்கு 100ல போன வண்டி 0ல வந்து அடைய போச்சு.
ஆக்சிலேட்டர் வயிறு பிடிக்கிட்டு இருக்குதுடா உனக்கு.
என்ன பண்றது? தலைமாடு துணி போட்டு தினமால உட்காந்துருந்துங்க. என் மொண்டாட்டி பத்தினி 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 என் மூஞ்ச பார்த்தாலே
உன் பொண்டாட்டி
ட்ரிபிள் ட்ரிபிள் பத்தினி.
ட்ரிபிள் பத்தினி. என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ.
பார்த்தாலோ இல்லையோ,
நேரா போனா பீரோ தந்து 300 ரூபா தந்து கையில கொடுக்குறாயா.
தாலி கட்டின நேரமே சரியில்லை, மதுவாய் குடிச்சு சாவுனாலா?
அங்கதான் என் மொண்டாட்டி ஒத்தி பத்தினி சிந்திக்கணும்.
ஏண்டா?
மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி போச்சு.
அடடா, பாடுறா பாடுறா.
உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியில கெடுக்க விரும்பல. இந்த 300 ரூபாய் உன் கையில தரேன், 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் நீ யாருக்கிட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வான்றான்.
தரேன். எந்த பொண்டாட்டியாவது இது மாதிரி சொல்லுவாளா? சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்திரிடா.
ஏய் அதுக்கு நான் வருண்டா உனக்கு.
கைவாட்டம் அப்படி வந்துச்சுங்க, கைவாட்டம்.
என் மொண்டாட்டி நம்பர் இல்ல பத்தினி நம்பர் இல்ல.
நான் நம்புறேன்டா.
என் மொண்டாட்டி சொன்ன பிறகு ஆமாங்க நேரம் என்ன பண்ண 300 ரூபா தின்னு கிளம்புனேன்.
சத்தியமா உன் முன்னாடி நான் நம்புறேன்.
100 ரூபா பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் எதிரிட்டு முனிமாட்ட குத்துட்டு உங்க அம்மால சந்தோஷமா இருந்துட்டு
பிரியாணி சாப்பிட்டேன், எதிர்ட்டு முனிமா விலாசம் விலாசம், அது சும்மா விலாசம் கேட்டு வச்சுக்கிறாங்க.
நான் போறேன். எல்லாத்துக்கும் என்ன பண்ண போற தெரிஞ்சு வச்சுக்கலான்னு.
அங்க போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தங்க. நேரா வீட்டுக்கு வந்தோன்னு என் மொண்டாட்டி பத்தினி கேள்வி கேட்கறாயா.
பின்ன 300 ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டாளா?
கேள்வி கேட்கறா. மாமா மாமா எங்க போயிருந்தேன்னு கேட்டான்.
எங்க போயிட்டு மாமா?
நீ சொன்ன பிறகு 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்ட்டு முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்து உங்க அம்மால பலாரம் அடிச்சிருவாளா?
பிரியாணி சாப்பிட்டேன் அப்படின்னு நீ சொன்ன. என்னடா புது பொண்டாட்டி ஆயிடுச்சா?
மொத்த அச்சாயா.
ஏண்டா
அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் கொடுக்குறான். நீ எப்படி 200 ரூபா குடுத்துட்டு வந்து கேட்கறாயா? போயிட்டு கூட போடுங்க.
வா நைனா, ரெண்டு வார்த்தை எனக்கு புரிஞ்சது, ரெண்டு வார்த்தை எனக்கு புரியல.
என்ன கேட்கலாமா அந்த வார்த்தை? எப்படியா?
முனிமா வீட்டுக்கு நீ போன, அந்த விளக்கமா இன்னொரு சொல்லு.
ஆமா முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்தினி கிட்ட வந்தா 130 ரூபாய்.
ட்ரிபிள் பத்தினி கிட்ட வந்தாக்கா 130 ரூபாய்,
நீ ஏன்டா முனிமா கிட்ட 200 ரூபா குடுத்துட்டு வந்து கேள்வி கேட்கறான்.
200 ரூபாய் கொடுத்துட்டு வந்த கணக்கு கேக்குறா.
கணக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
ஏண்டா இத வெளி சொல்ற வெக்கமா இல்ல?
இதுல போய் என்ன கேட்டது?
உன் பொண்டாட்டி பத்தினி, ட்ரிபிள் பத்தினி.
பத்தினி எஸ் என் மிளகானா தான் ஆகாது உங்களுக்கு.
ஏய், என்னடா காலதாமதம் என்று கேட்டால் எதிர்விட்டு மினியமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். 130 ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே. அடே கா
உட்காரலாமா?
காலியா தானே உக்காஞ்சா உக்கார எடுத்தா வெய் உன் சீட்டா.
காலி இருந்தாக்கா பஸ் இட்டாது. என் சீட்டு வைக்க எனக்கு தெரியாதா? எனக்கு காலையில உட்காந்து எடுத்தனா கரண்ட் கம்பி கொடுத்தா காலையில ஏறி உட்காந்துறா.
ஆமா, நானா காவா நானு.
மேல ஆளுங்கிற பாத்து அடிப்பா, யாரோ உடம்பா இருக்குது.
காமனாட்டி எனக்கு காலையில உட்காந்து வேண்டியது.
சரி விடு.
இந்த முட்டத்தூர் கிராமத்திலே
வந்திருந்து மாணவரி ஆச்சு யாரவன்? ஏய், வந்திருந்து மாணவரி ஆச்சு இருக்கிற யாருக்கு கேட்க மாட்டேன்.
என்னடா
அப்படியே நின்னு வேடிக்கை பாத்துக்கிற. ஆடா போயிச்சா போனா போடுங்க. வாத்தா எங்க வச்சுக்கிற மாதிரியா?
அவன் தம்பி
ஏய் வாத்தா போனா போடா. ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான். எங்க வச்சுக்கிற மாதிரியா? அப்படியே மிச்சில விட்டு அத்தா ரெண்டு வீட்டு கதுவா வாத்துக்கிறான். நின்னு வேடிக்கை பாத்துக்கிறான் வேடிக்கை.
ஏன் அவன் தம்பி தானே விட்றா?
ஏய் வாத்தா சும்மாடா. ஒரு நேரம் போல மாட்டேன் சாவச்சு போட்டு. அட போலி வருது.
விட்றா, அவன் தம்பி தானே சொன்னா.
என்ன என்ன அவன் தம்பி தானே?
சின்ன பையனா?
ஏங்க கோவம் வரும்போது குறுக்கு பேசாதீங்க.
இல்லடா, சின்ன பையனா விட்றா.
மடக்க வர்றவனே அடிப்பு நானு.
ஏய் ஏண்டா சின்ன பையனா?
என்ன ஏண்டா? என்ன சின்ன பையன்டா?
சின்ன பையன் விட்றா, தெரியாம பேச விட்றா.
என்ன விட்றா? என்ன தெரிய பேசிட்டா?
அட விட்டு தொலைடா.
என்ன ஊத்து தொலையண்டா?
என்னடா
என்ன என்னடா?
கூட கூட பேசுறா?
என்ன கூட கூட பேசுற?
திரும்ப திரும்ப பேசுறீ, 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 திரும்ப சத்தியமா நியூஸ் ஆயிடுவேன் நான்.
என்ன திரும்ப திரும்ப? என்ன திரும்ப திரும்ப? வாத்தா லூஸ் ஆயிட்டாயா? பேசுகிறா மூதேவி
சண்டை போடக்கூடாது, கம்முனு.
விடு.
இந்த மட்டத்திற்கு
மொத்தம் அவர் பேசுனா நீ அவர்கிட்ட பேசுற. டேய் டேய் தம்பி ரமேஷ், டேய் யார்கிட்ட பேசுறா? அம்மா காணா முட்டியா? யார்கிட்ட பேசுற? ஏய் ஜவுளியா பையா போடா. யார்கிட்ட பேசுறீங்க? அம்மா துண்டு சோறு ரைட்டு வேலை
ஏய் மூவாயிரம் விட்றா, டேய் அண்ணன் டேய்.
என்னடா சண்டை போடுறது? நீ சண்டை போடுற? ஆள் விட்டு விடு, வேற யாரு என்ன பேசு? ஏய் சூத்து மண்ணு போக்கற கம்முன்னு நம்ம துண்டுமே ஓவரா பேசிக்கிறான்டா அவன். அத்தானா என்ன பண்ண முடியும்? ஏய் வெஸ்டனா
ஏய் உக்காரா வாத்தா குடுக்குறேன். உக்காரா வாத்தா அச்சு போற அச்சு போற வந்து வாங்கி போறா சரியா? அட உங்க அம்மா கை மூஞ்சி பையா புகமிச்சு நேரத்துல அடிப்பு வாடா போறேன்.
விட்றா விட்றா மூவாயிரத்தா.
விடு விடு.
நேரம் தெரியல அவனுக்கு. 7 நாடு தண்ணி பிடிச்சிக்குது.
டேய் டேய் என்ன பாரு, என்ன பாரு, விடு. என்னை பார், என் முகத்தை பார்.
மூஞ்ச சூத்தா பார்த்துன்னு மூஞ்சி தானே பார்த்துக்கிறான்.
அண்ணன் தானே சொன்னா விட்றா.
அது விடு அதோட.
விடுதலை எதிரா. இந்த முட்டத்தூர் கிராமத்திலே
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா ராஜா? ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? மத்த ஆபரேட்டர் கூட கேட்டுறேன் கீச்சிங் வேண்டாம். மத்த அரை மணி நேரத்துல தூங்கிடு வேண்டாம். மாடு மத்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். யாராடா?
அண்ணா, அண்ணா. என்னடா கையில உதிருது?
ஐயோ, சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் பிபி வச்சு சண்டைக்கு போலாமா?
No tablet, only syrup.
என்னத்தை வச்சாண்டா நீ பார்த்தா? ஏய், இந்த முட்டத்தூர் கிராமத்திலே 1000 வேலைக்கு சொந்தக்கார ஜமீன்தாராக
ஓய், ஆமாங்க. ஏய்
ஜமீன்தாராக.
சந்திரசேகர் ஜமீன்தார் என மேற்கொண்டு சீரசேப்போடு வந்து வருகிறேன்.
ஏய், ஆமா, காத்து கொண்டிருக்கிறது.
1000 வேலை அறுவடைக்கு தயாராகிவிட்டது. அறுவடை செய்ய வேண்டாம். இந்த முடியத்தை
நம்ம பொண்டாட்டி மகாராணி சாமி.
ஏய் ஏய்.